ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே பெல்லைக்கான ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் மெய் உயிர்மெய் ஆனதோ அத்தியாயம் முப்பத்தி மூன்று. அனைவரும் அமைதியாக சாப்பிட பத்மாவதியின் கண் கணவன், அட பரவாயில்லையே கோமலா, உன் வீட்டு விருந்து என்றால் எனக்கு அவ்வளவா பிடிக்காது. உங்கள் வீட்டு சமையல்காரி சமையல் நல்லாவே இருக்காது. ஆனால் இன்னைக்கு ரொம்ப சுவையாக இருக்குது. அப்படியே என் பொண்டாட்டி பத்மாவதி கைப்பக்குவம் மாதிரியே இருக்குது. என்னால் நம்பவே முடியலை. பத்மா, நீ தான் சமையலறை பக்கமே போகலையே, பின்ன எப்படி என்று ஆச்சரியமாக கேட்க, எங்கள் வீட்டிலும் இப்போ அந்த சமையல்காரமாக கிடையாது என்று நிலவன் சொல்ல, ஆமாம், பழைய ஆள் இல்லை, புதுசாக ஒரு சமையல்காரியை மூத்தவன் கூட்டிக்கிட்டு வந்திருக்கான், அவ தான் இப்போ இந்த வீட்டு வேலைக்காரி என்றதும் அவருக்கு பட்டென புரிந்து போனது. கோமலம் கலாவின் மகள் யாத்விகாவைத்தான் சொல்கிறாள் என்று. ஆனாலும் வாய் சும்மா இருக்காமல், அப்படி சொல்லு, இந்த வீட்டு பெண்ணரசிகளுக்கே சமையல் கைவந்த கலையாச்சே, இந்த வீட்டு கைப்பக்குவம் தான் இப்படி இருக்கு என்று சிலாகித்தார். எப்பவும் தங்கை முன்னால் வாயை எதற்கும் திறக்காத அவர் சாப்பாடு என்றால் மட்டும் வாயை மூடமாட்டார். அவருக்கு அவர் கஷ்டம். கோமளவல்லி சமையல் வாயில் வைக்க முடியாது. தங்கச்சியை இந்த வீட்டில் கட்டி கொடுத்த பிறகு இங்கே வரும்போதும் போகும்போதும் சாப்பிட்டு இருக்கான் தான். பத்மாவதி அப்போதுதான் சமைக்க பழகிய சமயம். அப்போதே அவள் சமையலுக்கு அவன் அடிமை. அதற்காகவே அவளை திருமணம் பண்ண சொல்லி தங்கை சொன்னபோது சந்தோஷமாக தலையாட்டினான். ஏன், அத்தைக்கு ஜால்ரா அடிக்கும் நந்தன் கூட அம்மா சமையல் என்றால் தான் சாப்பிடுவான். அஞ்சனா ஓரளவு நன்றாகத்தான் சமைப்பாள். நந்தன் கூட இப்போது யாத்விகாவை ஆச்சரியமாகத்தான் பார்த்தான். அது எப்படி வடக்கே பிறந்து வளர்ந்த பெண்ணுக்கு இந்த வீட்டு பெண்களின் சமையல் ருசி வரும் கைவரும்? அதே ஆச்சரியம்தான் முகிலனுக்கும். நான் நான்வெஜ் சமையல் அத்தனையும் செய்து இருந்தாள். நம்ம ஊர் கோழி குழம்பும் டேஸ்டாக செஞ்சிருக்கிறா, தந்தூரி சிக்கனும் நல்லா செய்திருக்கா, எல்லாமே டேஸ்டாக தான் இருக்குது. எப்படி இங்கே இந்த மூன்று மாதத்தில் நன்றாக கற்றுக்கொண்டா கற்றுக்கொண்டாளே. அதுவும் இவர்கள் யாருக்கும் பிடிக்காத அந்த சமையல்காரம்மா கிட்டத்தான் இத்தனையும் கற்றுக்கிட்டா. ம், பெரியவங்க சொல்கிற மாதிரி எல்லாம் கைப்பக்குவம் என்ற ஒன்று இருக்கு போல என்று தான் நினைத்தான். அவனை பொறுத்தவரை பத்மாவதி சமைத்து சாப்பிட்டிருக்கிறான் சின்ன வயதில். அதன் பிறகு இத்தனை ருசியா இன்றுதான் சாப்பிடுகிறான். எப்படிம்மா யாத்விகா, ஒரே ஆளா இத்தனை பேருக்கு சமைத்தாய் என்று அன்புடன் பத்மாவதி கேட்க, ஒரு சின்ன சிரிப்பு, அவ்வளவுதான். அப்போதுதான் முகிலன் பார்த்தான் அவள் காது கழுத்தில் இருந்த நகைகளை. குழப்பமாக அவன் பார்த்தான். அதை பார்த்த நிஷாந்தி கணவனுக்கு ஜாடை காட்ட அண்ணனை பார்த்தவன் மெல்ல அண்ணன் பக்கம் குனிந்து, கவரிங் நகைதான், நிஷாந்தி தான் வாங்கி கொடுத்தா என்றான் சற்று பயத்துடன். முகிலன் பதில் சொல்லவில்லை. எத்தனை வேலை பார்த்த போதும் பாட்டிக்கு பால் ஜூஸ் என்று கொடுத்தாள். ஆனால் பாட்டி குடிக்கும் அளவு குறைந்து கொண்டே வந்தது. அரை டம்ளர் இன்று கால் டம்ளரா டம்ளராக மாறிவிட்டது. உடனே நிலவனிடம், சின்னமாமா பாட்டி சரியாவே குடிக்கலை என்றாள். சரிமா என்றான் அண்ணனை பார்த்து கொண்டே. அன்று மாலை டீயும் பாவ்பாஜியும் சமோசாவும் செய்து அனைவருக்கும் கொடுத்தாள். நந்தன் நாக்கை சப்பிக் கொட்டிக்கொண்டு சாப்பிட்டான். ஏன் அந்த வம்சாவளியான கோமலவள்ளியும் நாலஞ்சு பாவ்பாஜியை தின்றுவிட்டு ஏப்பம் விட்டாள். அவளுடைய சமையலுக்கு நந்தன் அடிமையாகவே போனான். என்ன ஒன்று, அத்தைக்கு முன்னால் அமர்ந்து சாப்பிடவே மாட்டான். அஞ்சனாவின் அறையில் அமர்ந்துதான் சாப்பிட்டான். மாலை நேரம் உள்ளூர் பங்காளி வீட்டார் பாட்டியை பார்க்க வந்தார்கள். நாளைக்கு தாங்குமா என்று பேசிக்கொண்டார்கள். என்னப்பா முகிலா, எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டா போல? ஆமா பெரியப்பா, இது மழை காலம், திடீர்னு மழை வரும், அதுதான் முன்புறமும் பின்புறமும் பெரிய தகர கொட்டகை ஒழுகாம போட்டு விட்டேன். ஆமாம் ஆமாம் பார்த்தேன், நல்ல ஐடியா. முன்பக்கம் சிமெண்ட்டு போட்டு இருக்கு, பிரச்சனை இல்லை. பின்புறம் தரை ஈரமாக இருக்கும். என்ன பண்ணி இருக்காய்? ரெண்டு லாரி மணல் அடித்து இருக்கேன். டேபிளில் தானே சாப்பாடு, அதனால் தரையில் மணல் கொட்டி பரப்பி இருக்கேன். சமையல் பண்ண மட்டும் மட்டியாக சிமெண்ட் போட்டு இழுத்து விட சொன்னேன். நேற்று சாயந்தரம் போட்டாச்சு போட்டாச்சு ஓரளவு இன்னைக்கு செட் ஆகிருச்சு. நாளைக்கு நார்மல் ஆகிடும். ரொம்ப நல்லது. அந்த காலத்தில் நல்லது கெட்டது எல்லாம் வீட்டில் தான். அதனால் அதுக்கு தனியாக பந்தல் கொட்டகை எல்லாம் இருக்கும். இன்றைய காலத்தில் சின்ன கிராமத்தில் கூட திருமண மண்டபம் இருக்குது. கல்யாணம், காது குத்து சடங்கு, வளகாப்பு என்று அத்தனையும் மண்டபத்தில்தான். அதனால் பிரச்சனை இல்லை. அவரவர் வசதிக்கு தகுந்த மாதிரி மண்டபங்களும் இருக்குது. ஆனால் இந்த துக்க சடங்கு மட்டும் வீட்டில்தானே செய்யணும். என்னதான் பெரிய வீடாக இருந்தாலும் மழைக்காலம் என்றால் ரொம்ப சிரமம். நல்ல வேளை நீ முன்னேற்பாடாக எல்லாம் பண்ணி வச்சிட்டாய். நீ எப்பவுமே சின்ன பிள்ளையாய் இருந்து இருக்கும்போதே வெட்டிக்கிட்டு வாடா என்றால் கட்டிக்கிட்டு வருவாய். உன்னை மாதிரி பொறுப்பான மகன் இருந்தால்தான் மகன் இருந்ததால் தான் உன் வீடு இன்று வரை இப்படி இருக்கு. அதுவும் உன் அம்மாவின் குணத்துக்கு என்றார் அவர். வந்த உறவு பெண்களும் மூன்று மாதமா படுத்த படுக்கையா கிளவி கிடந்தும் ஒரு நாத்தம் இல்லையே, புண்ணு பொடுசு இல்லை, எல்லாம் பேத்தி பார்த்துக்கிட்டது தான். என்னமோ யோகவல்லி செய்த புண்ணியம், கடைசி காலத்தில் பேத்திய பேரனுக்கே கட்டி வச்சுட்டு நிம்மதியாக கிடக்கு. இந்த புள்ள மட்டும் இங்கே வராமல் இருந்திருந்தா பாவம் யோகவல்லி குடிக்க ஒரு வாய் தண்ணி கூட கிடைக்காம நான் வறண்டு புழு பூச்சி வச்சு தான் போயிருக்கும். கோமலவல்லி லட்சணத்தை பற்றி தான் நமக்கு நல்லா தெரியுமே. அடுத்த ரெண்டு மருமகளும் அப்படி அப்படித்தான். என்னமோ அந்த கலாவின் மகள் தான் இந்த வீட்டையும் பாட்டியையும் பொறுப்பாக பார்த்துக்கிட்டா. கோமளவல்லி கிட்ட மனுஷன் இருக்க முடியுமா என்ன என்று வயதான மற்றும் நடுத்தர வயது பெண்கள் யாத்விகாவை பற்றி தான் பேசினார்கள். உண்மையும் அதுதான். பாட்டியை இந்த மூன்று மாதமாக பார்த்து கொண்டது அவள்தான். மேலும் பங்காளி வீட்டு மூத்த பெண்கள் யாத்விகாவையும் முகிலனையும் கூப்பிட்டு என்னென்ன பொருள் வேண்டும், என்ன செய்யணும் என்று சொல்ல, யாத்விகா அத்தைக்கு தெரியுமே என்று இழுக்க, யாரு ஓ மாமியாரா? ம், நல்லா சொன்னா போ, இதோ கிடக்குதே கிளவி, அதுதான் அத்தனை துக்கத்துலையும் நல்லது கெட்டது பார்த்துச்சு. உன் மாமியார் அவன் மா அவ மாமனாருக்கு பவுசா உட்காந்து வர்றவுக கிட்ட கேதம் கேட்டா, அவ்வளவுதான். புருஷனையும் மகனையும் சாக கொடுத்துட்டு இந்த கிழவி தான் அத்தனையும் பொறுப்பாக ஆள் வச்சு பார்த்துக்குச்சு. இன்னைக்கு அதுக்கு பார்க்கத்தான் நீ இருக்கியே என்றார்கள். யாத்விகா கணவனின் முகத்தை தான் பார்த்தாள். இவர் பாட்டி காரியம் முடிந்ததும் வீட்டை விட்டு என்னை துரத்த நினைக்கிறார், இவங்க இப்படி பேசுறாங்க என்பது போல் அவள் பார்க்க, என்னத்தா உன் புருஷனை அப்படி பார்க்குற? அது ஆம்பளை புள்ள, அது என்ன செய்யணுமோ அதைத்தான் செய்யும். நம்ம பெண்கள் தான் சடங்கு சம்பிரதாயம் மாறாமல் செய்யணும் என்றவர்கள் மேலும் கொஞ்ச நேரம் பேசிவிட்டு கிளம்பினார்கள். போகும்போது முகிலனிடம் பெண்கள், ஐயா தம்பி, உன் பொண்டாட்டியே அத்தனை பேருக்கும் அடுப்படியில் நின்று பார்க்க முடியாது. நாங்கள் எதுவாக இருந்தாலும் உன்னையும் உன் பொண்டாட்டியையும் தான் கூப்பிடுவோம். சமையலுக்கு வீட்டு வேலைக்கு ஆள் போட்டுக்க தம்பி. ஆத்தா யாதவி, உன் காயத்துக்கு மருந்து மாத்திரை சாப்பிட்டுட்டு படு. பாட்டியை நல்ல விதமாக அனுப்பும் வர உங்கள் ரெண்டு பேருக்கும் நிறைய வேலை இருக்கும் என்று போகிற போக்கில் முகிலனை முதுகில் ரெண்டு அடி வார்த்தையால் போட்டுவிட்டுத்தான் போனார்கள் பெண்கள். இதுதான் உறவுகள் என்பது. எதையும் சூசகமாய் கேட்டுவிட்டு போய்விடுவார்கள். முகிலனுக்கும் இதெல்லாம் தெரியும் தான். எனவே கண்டுகொள்ளாத மாதிரி இருந்தான். ஆனால் மாலதி நிஷாந்தி கிட்ட சொல்லி யாத்விகாவிற்கு மாத்திரை வாங்கி வர சொல்லி இருவருமாக இரவு யாத்விகா சாப்பிட்டதும் மாத்திரை போட மாத்திரை போட்ட பிறகுதான் விட்டார்கள். எல்லா வேலையும் முடிந்து இரவு யாத்விகா பாட்டியின் அறைக்கு படுக்க வரும்போது இரவு மணி பதினொன்று. கண்மூடி பாட்டி படுத்திருந்தார். கீழே பாய் விரித்து முகிலனுடன் அந்த பக் முகிலன் அந்த பக்கம் படுத்திருக்க இவள் இந்த பக்கம் படுத்தாள். படுத்ததுதான் தெரியும். வேலை செய்த அலுப்பு, மாத்திரையின் வீரியம், உடனே தூங்கி போனாள். முகிலன் தான் இரவு இரண்டு மூன்று முறை எழுந்து பாட்டியை பார்த்து கொண்டான். பாட்டியின் கையை பிடித்து கொண்டு, என்னை நம்புங்க பாட்டி, நான் எது செய்தாலும் அது உங்க பேத்திக்கு நன்மையாகத்தான் இருக்கும். என் கூட அவளால் நிம்மதியாக வாழ முடியாது. என்னால் குற்ற உணர்வு இல்லாமல் அவள் கூட வாழ முடியாது. நீங்கள் தான் அவசரப்பட்டு எங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டீங்க. உங்கள் உங்கள் மேலே எனக்கு கோபம் இல்லை. ஆனால் இவ மேலே நான் ரொம்ப நம்பிக்கை வச்சிருந்தேன். இவ் இவ அதை குழி தோண்டி புதைச்சிட்டா. என்னால் அதை மா என்னால் அதை மறக்க முடியலை. என் வாழ்க்கையை என் வாழ்க்கையில் முதல் கோணல் முற்றிலும் கோணல் என்பது மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்துவிட்டது. எல்லாம் என் தலை எழுத்து என்று நானும் சகித்து கொண்டுதான் போனேன். அப்பத்தான் என் இள வயது தோழியின் மகளாக இவள் வந்தாள். உங்களுக்கே தெரியும், நான் பிறந்தவுடன் கையில் வாங்கியது அவள்தானே. இன்று வரை இன்று வரை எனக்கு சிறு வயதில் அம்மாவாக இருந்ததும் அவள்தான். அவளை வைத்துத்தான் எப்பவும் எனக்கும் அம்மாவுக்கும் சண்டை வரும். நானும் கலாவை எனக்கு தெரிந்தவரை தேடி பார்த்தேன். வடக்கே எங்கோ தொலைவில் இருப்பவளை நான் தமிழ்நாட்டுக்குள் தேடினால் கிடைப்பாளா? கிடைக்கலை. அவளின் மறு உருவமாக வந்த இவளை பார்த்ததும் முதலில் எனக்கு கோபம் வந்தது. ஏனென்றால் என்னிடம் சொல்லாமல் என்னை அம்போன்னு விட்டுட்டு தனக்கென ஒரு வாழ்க்கையை தேடிக்கிட்டு போய்விட்டாளே என்று. இவள் அம்மா மீது இருந்த கோபம் இவள் மீது பாய்ந்தது. ஆனால் கலாவின் இந்த நிலைக்கு என் அம்மாதான் பாதி காரணம் என்று தெரிந்த பின் தான் அவளுக்கு ஏதாவது செய்யணும் என்று நினைத்தேன்.